Welcome friends, இது உங்கள் do something new channel. இந்த வீடியோவில் passport ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். passport எப்போதுலேருந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது வந்துச்சோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்கு. ஸோ நாம் இப்போது லேட்டஸ்ட்டாக அவங்க வெப்சைட்டில் எப்படி ஆன்லைனில் passport அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் ரொம்ப தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதனால வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுற புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். passport அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் என்னென்ன விஷயங்கள் இதில் டைப் பண்ண போகிறீங்களோ, அதாவது உங்களுடைய பெயர், உங்களுடைய அப்பா பெயர், உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், இதெல்லாம் நீங்கள் கொடுக்க போகிற ஐடி ப்ரூஃப்ஸில் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா passport அப்ளை பண்ண பிறகு உங்களுடைய டீட்டெயில்ஸ் மிஸ்மேட்சாக இருந்துச்சுன்னா நீங்கள் passport வாங்குறதுக்கு ரொம்பவே அலைய வேண்டியது இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய விவரங்கள் அனைத்தும் உங்களுடைய அடையாளம் மற்றும் வயது சான்றிதழ்களோட பொருந்துதா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. கூகுளில் போய் passport சேவா அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு வெப்சைட் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க்கும் அப்புறம் நம்ம வயது மற்றும் முகவரிக்கு என்னென்ன ஐடி ப்ரூஃப் கொடுக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்க்கு எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்குது, நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கலாம். வெப்சைட்டை ஓப்பன் பண்ணதும் நீங்கள் இந்த பேஜுக்கு தான் வருவீங்க. இதில் இந்த நியூ யூசர் ரெஜிஸ்டர் now அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் நாம் ஃபஸ்ட்டு பண்ண போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, passport அப்ளை பண்ணுறதுக்கு நாம் ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும். அதை தான் இப்போ பண்ண போகிறோம். இதில் ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா அதில் ஐந்து நபர்களுக்கு passport அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் passport ஆஃபீஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்கும், அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்து இந்த passport ஆஃபீஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஊருக்கு எந்த passport ஆஃபீஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கிவன் நேம் அப்படிங்கிற ஆப்ஷனில் உங்கள் பேரை டைப் பண்ணிக்கோங்க. சர்நேம் அப்படிங்கிற ஆப்ஷனில் உங்கள் அப்பா பேரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அடுத்து உங்களுடைய இமெயில் ஐடி. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப் பண்ண இமெயில் ஐடியை லாகின் ஐடியா எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் எஸ் கொடுத்துருங்க. அடுத்து பாஸ்வேர்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்க மாதிரி கொடுத்துட்டு கீழே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஹிண்ட் கொஸ்டினில் ஏதாவது ஒரு கொஸ்டினை செலக்ட் பண்ணி ஆன்சர் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பாஸ்வேர்டு மறந்துருச்சுன்னா அதை வச்சு ரெக்கவரி பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த ஆப்ஷன். அடுத்து இந்த கேப்சா டெக்ஸ்ட்டை என்டர் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் கொடுத்துருங்க. இப்போ உங்களுடைய இமெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் லிங்க் வரும். ஒன்ஸ் அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டை வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணதும் உங்களுடைய ஐடி ஆக்டிவேட் ஆயிரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வெப்சைட்டில் ஹோம் பேஜ் போயிருங்க. அதில் இந்த எக்ஸிஸ்டிங் யூசர் லாகின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல லாகின் ஐடியில் உங்களுடைய இமெயில் ஐடியை டைப் பண்ணிக்கோங்க.
அடுத்து உங்களுடைய பாஸ்வேர்டையும் இந்த கேப்சா கோடையும் என்டர் பண்ணிவிட்டு லாகின் கொடுத்துருங்க. லாகின் பண்ணதும் இந்த பேஜ் வரும். இதில் இந்த அப்ளை ஃபார் ஃப்ரெஷ் passport அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே ஃபில்அப் பண்ணிக்க முடியும். செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சாஃப்ட் காப்பி டவுன்லோட் பண்ணிக்கலாம். பொறுமையாக உட்காந்து ஃபில்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் ஆல்டர்னேட்டிவ் ஒன், ஆல்டர்னேட்டிவ் டூ அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நாம் பொறுமையாக இந்த ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான். ஸோ நீங்கள் அதே கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. இந்த video first time passport apply பண்ணுறவங்களுக்காக தான். ஸோ அவங்களுக்கு உண்டான வழிமுறைகள் தான் இதெல்லாம். இதில் இந்த ஃப்ரெஷ் passport அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டைப் ஆஃப் அப்ளிகேஷனில் நார்மல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து டைப் ஆஃப் passport புக்லெட் அப்படிங்கிற ஆப்ஷனில் முப்பத்தாறு பேஜ் வேணுமா அறுபது பேஜஸ் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அறுபது பேஜ் உள்ளது அமௌண்ட் கூட வரும். அடிக்கடி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு தான் அறுபது பேஜஸ் தேவைப்படும். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பேஜ் வரும். இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு ஆப்ஷன் இருக்கும். இது எல்லாமே நம்ம ஃபில்அப் பண்ணி முடிக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு பேஜுக்காக போகும். நீங்கள் ஒவ்வொரு பேஜையும் ஃபில்அப் பண்ணிவிட்டு இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சேவ் my details அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாம் சேவ் பண்ண டீட்டெயில்ஸ் சப்போஸ் நெட்ஒர்க்கில் ஏதாவது எரர் ஆனாலோ அல்லது நம்ம அடுத்து வர ஸ்டெப்ஸில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணாலோ இந்த பேஜிலிருந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சேவ் கொடுக்காம விட்டீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து தான் வர மாதிரி இருக்கும். அதுக்காக நீங்கள் ஒவ்வொரு பேஜும் முடிக்கும் போது அந்த சேவ் my details அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து இந்த பேஜில் ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கிவ் அ நேம். இதில் உங்களுடைய பேரை கரெக்டாக ஃபில்அப் பண்ணிடுங்க, எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல். நீங்கள் என்ன ப்ரூஃப் தரீங்களோ அதில் இருக்கிற மாதிரி பார்த்து ஃபில்அப் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுடைய ஐடி ப்ரூஃப்ஸில் ஏதாவது மிஸ்மேட்சிங்கோ அல்லது கரெக்ஷன்ஸோ இருந்துச்சுன்னா அதை அப்ளை பண்ணி கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் passport அப்ளை பண்ணுங்கள். அதான் ஆரம்பத்தில் சொன்னேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சர்நேம் அப்படிங்கிற ஆப்ஷனில் உங்களுடைய அப்பா பேரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு வேறு பேர்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இது மேக்ஸிமம் பேருக்கு நோ தான் கொடுப்பாங்க. சப்போஸ் எஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதோட டீட்டெயில்ஸும் இதில் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய பேரை இதுக்கு முன்னாடி ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சப்போஸ் நீங்கள் கெசட்டில் உங்களுடைய நேம் ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் எஸ் கொடுத்துட்டு அதோட டீட்டெயில்ஸும் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த், இந்த காலண்டர் சிம்பிளை கிளிக் பண்ணி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டில் பிறந்தவரான்னு கேட்குறாங்க, நோ கொடுத்துருங்க. அடுத்து பிளேஸ் ஆஃப் பர்த், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்களோ அந்த ஊரை டைப் பண்ணுங்கள். நீங்கள் வளர்ந்தது ஒரு ஊராக இருக்கலாம், இப்போ இருக்கிறது ஒரு ஊராக இருக்கலாம். ஆனால் நாம் எங்கே பிறந்தோமோ அந்த ஊரை தான் இதில் டைப் பண்ணணும். அடுத்து உங்களுடைய மாநிலம் மற்றும் மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மெரிட்டியல் ஸ்டேட்டஸ், இதில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனவங்களா ஆகாதவங்களா டிவோர்ஸ் இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கும். ஸோ உங்களுடைய ஸ்டேட்டஸை இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்து உங்களுடைய இந்திய குடியுரிமை எதனால கிடைச்சது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் பிறந்ததுனாலயா அல்லது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கியிருக்கீங்களா, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ். மேக்ஸிமம் நம்ம பர்த் அதுதான் கொடுக்க போகிறோம். சப்போஸ் ஃபாரினர்ஸ் யாராவது அப்ளை பண்ணுறவங்களா இருந்தால் செகண்ட் தேர்ட் ஆப்ஷன் வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேன் ஓட்டர் ஐடி டீட்டெயில் கேட்குறாங்க. இது வந்து முக்கியம் இல்லை, நீங்கள் விருப்பப்பட்டால் கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் டைப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா, பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அல்லது ஸ்டூடெண்டா அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரண்ட்ஸ் அல்லது ஸ்பௌஸ் யாராவது கவர்மெண்ட் ஜாபா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பேரண்ட் கவர்மெண்ட் ஜாபான்னு கேட்குறது பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்குள்ளே அப்ளை பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். மற்றவங்களுக்கு ஸ்பௌஸ் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தால் நீங்கள் இதில் எஸ் கொடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, இதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து is applicant eligible for non E C R category அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் நீங்கள் உங்கள் கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு ஃபெயில் மற்றும் அதற்கு கீழே செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஆப்ஷனில் நோ கொடுத்துருங்க. பத்தாம் வகுப்பு பாஸ் மற்றும் அதற்கு மேலே உள்ள படிப்புகளை செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் எந்த கல்வி தகுதி செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அதோடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வெரிஃபிகேஷனுக்கு கொண்டுட்டு போகணும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Aadhaar number. Aadhaar number compulsory கிடையாது, நீங்கள் விருப்பப்பட்டால் கொடுக்கலாம். நீங்கள் ஆதார் நம்பர் கொடுத்தீங்கன்னா இந்த I agree அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு பக்கத்தில் எஸ்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ஆதார் நம்பர் கொடுக்கல அப்படின்னா நோவை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் my details கொடுத்துருங்க. ஸோ இந்த ஸ்டெப்பில் நீங்கள் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே சேவ் ஆயிரும். அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நீங்கள் இந்த ஸ்டெப்பில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா அது ரெட் கலரில் இண்டிகேஷன் காட்டும். ஸோ நீங்கள் அந்த ஃபீல்டை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபில்அப் பண்ணிக்க முடியும். இந்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி டீட்டெயில்ஸ் டைப் பண்ணணும். ஃபர்ஸ்ட் உங்கள் அப்பா பேர் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து மதர் நேமில் உங்களுடைய அம்மா பேர் டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போன ஸ்டெப்பில் மேரிடு செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் உங்களுடைய ஸ்பௌஸ் நேம் கம்பல்சரி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய கணவன் அல்லது மனைவி பேரை இதில் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். அடுத்து இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸை டைப் பண்ணணும். இதில் ஃபர்ஸ்ட் என்ன கேட்குறாங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் இந்தியா இல்லாமல் வெளிநாடா அப்படின்னு கேட்குறாங்க. நோ கொடுத்துருங்க. அடுத்த ஆப்ஷனில் நீங்கள் இப்போ இருக்க அட்ரஸில் எந்த வருஷத்துலேருந்து இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஹவுஸ் நம்பர் அண்ட் ஸ்ட்ரீட் நேமில் உங்களுடைய ஐடி ப்ரூஃபில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை நீங்கள் கரெக்டாக ஃபில்அப் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுடைய ஊர் பேர் கேட்குறாங்க, கரெக்டாக செலக்ட் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுடைய மாநிலம். அடுத்து டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா சிட்டி, அர்பன், ரூரல் அப்படின்ட்டு தனித்தனியாக இருக்கும். ஸோ உங்களுடைய ஊர் எந்த டைப்போ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுத்துருக்க அட்ரஸுக்கு பக்கத்தில் எந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கோ அதை பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பின்கோட், அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் நம்பர், இமெயில் ஐடி, இது ரெண்டும் கம்பல்சரி கிடையாது. பட் நீங்கள் இமெயில் ஐடி கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் எல்லாம் அவங்க இமெயில் ஐடிக்கு கன்வே பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கான்டாக்டில் இருக்கலாம். அடுத்து நீங்கள் கொடுத்துருக்க அட்ரஸை பர்மனன்ட் அட்ரஸாக எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ் கொடுத்துருங்க. சப்போஸ் நீங்கள் இப்போ இருக்க அட்ரஸ் தான் உங்களுடைய பர்மனன்ட் அட்ரஸ்னா அடுத்த ஆப்ஷனில் எஸ் கொடுத்துருங்க. சப்போஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது பர்மனன்ட் அட்ரஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நோ கொடுத்துட்டு இதில் உங்களுடைய பர்மனன்ட் அட்ரஸ் டீட்டெயிலை நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். டைப் பண்ணிவிட்டு சேவ் my details அதை கொடுத்துட்டு அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க.
நெக்ஸ்ட் கொடுத்ததும் பாப்அப்பில் ஒரு இண்டிகேஷன் வரும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி கொடுத்துருந்தீங்கன்னா இந்த இண்டிகேஷன் வராது. நீங்கள் இமெயில் ஐடி கொடுக்கல, அதனால உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் எல்லாம் நாங்கள் கான்டாக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இமெயில் ஐடி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் கேன்சல் பண்ணிவிட்டு இமெயில் ஐடி கொடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி கான்டாக்ட் அப்படின்ட்டு ஒரு ஸ்டெப் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிலேஷனோ அல்லது உங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுடைய பெயர் மற்றும் அவங்களுடைய மொபைல் நம்பர் இதில் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கண்டிப்பாக ஒரிஜினலாக கொடுங்க, நீங்கள் டூப்ளிகேட் அதுவும் கொடுத்துறாதீங்க. சப்போஸ் வெரிஃபை பண்ணுவாங்க அவங்க, அதுக்காண்டி தான். அடுத்து சேவ் my details கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்து நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணுறதா இருந்துச்சுன்னா இந்த டிஃபால்ட் ஆப்ஷனை அப்படியே விட்டுறலாம். ஐடென்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்களா கேட்குறாங்க, நோ கொடுத்துருங்க. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுறது சம்மந்தமாக ஏதாவது passport வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து டீடைல்ஸ் not அவைலபிள்னு இருக்கும், அதையே விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேற ஏதாவது passport இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு கிடைக்காம இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இதுலையும் நோ கொடுத்துருங்க. சப்போஸ் இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேயாவது passport அப்ளை பண்ணிட்டு வெரிஃபிகேஷனுக்கு போகாமலோ இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த டீட்டெயில் இதில் கொடுத்துருங்க. இல்லைன்னா நீங்கள் passport வாங்குறதுல கண்டிப்பாக ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் இல்லைன்னா நீங்கள் நோ கொடுத்துட்டு சேவ் my details கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அதர் டீட்டெயில்ஸ் அப்படின்ட்டு ஒரு பேஜுக்கு போகும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனுமே டிஃபால்ட்டாக நோவில் இருக்கும். இந்த பேஜில் என்ன கேட்குறாங்கன்னா உங்கள் மேலே ஏதாவது ரிமார்க் இருக்கா, அதாவது போலீஸ் ஸ்டேஷன்லையோ அல்லது கோர்ட்லேயோ ஏதாவது கேஸ் நடக்குதா, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. இது மேக்ஸிமம் நோவில் தான் இருக்கணும். ஸோ அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதை மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாதவங்க எல்லா ஆப்ஷனையும் நோவில் செலக்ட் பண்ணிட்டு சேவ் my details கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டோட ப்ரீவியூ பேஜுக்கு போகும். உங்களுடைய passport இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு அதில் காட்டுவாங்க. ஸோ நீங்கள் அதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் டைப் பண்ணதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா இந்த ப்ரீவியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் சரியாக ஃபில்அப் பண்ணிக்க முடியும். எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த நெக்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃப் டிக்ளரேஷன். இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏஜுக்கு நீங்கள் என்ன ஐடி ப்ரூஃப் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த லிஸ்ட்டில் உள்ள எந்த ஐடி ப்ரூஃப் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் என்ன ஐடி ப்ரூஃப் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுதான் வெரிஃபிகேஷனுக்கு கொண்டுட்டு போகணும், அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த அட்ரஸ் ப்ரூஃபுக்கும் இங்கே இருக்க லிஸ்ட்டில் உங்கள்கிட்ட என்ன ஐடி ப்ரூஃப் இருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஆதார் இருக்கும். ஸோ நீங்கள் ஆதாரை செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போது அப்ளை பண்ண passport என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிற விவரங்கள்லாம் உங்கள் மொபைலுக்கு மெசேஜாக வரணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இது மேக்ஸிமம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது தான். ஸோ எஸ் கொடுத்துருங்க. இதுக்கு extra forty five rupees charge ஆகும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் இந்த கன்ஃபர்மேஷன். ஸோ நீங்கள் இது மேக்ஸிமம் எஸ் கொடுத்துறது நல்லது. அடுத்த ஆப்ஷன் என்ன கேட்குறாங்கன்னா உங்களுடைய விவரங்களை நாங்கள் இந்த மாதிரி ட்ராவல்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் நம்ம நோ கொடுக்குறது தான் நல்லது. ஸோ நோ கொடுத்துருங்க.
அடுத்து உங்களுடைய பிளேஸ் அண்ட் டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து I agree அப்படிங்கிறத டிக் பண்ணிவிட்டு சேவ் my details கொடுத்துருங்க. அடுத்து இந்த இடத்துலையும் நீங்கள் இந்த ப்ரீவியூ அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி இது வரைக்கும் நீங்கள் டைப் பண்ண எல்லா விவரங்களையுமே இதில் பார்க்கலாம். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுனாலும் நீங்கள் இந்த ப்ரீவியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு சரியாக போய் ஃபில்அப் பண்ணிக்க முடியும். நீங்கள் இந்த சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வந்துடும். இந்த பேஜில் இந்த பே அண்ட் ஷெடியூல் அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு டேரெக்டாக பேமெண்ட் பண்ண போயிடலாம். சப்போஸ் நான் இப்போ பே பண்ண விரும்பல, நான் நெக்ஸ்ட் மந்த் பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே சேவில் இருக்கும். நாம் எப்போ வேணுமோ அப்போ பே பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேண்ட் ஹோம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சர்வீசஸ் கீழே view saved and submitted applications அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டைப் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா கீழே இந்த ரிட்ரீவ் பார்ட்டிலி சேவ்டு ஃபார்ம் அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் ஆகும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு திரும்ப நாம் செலக்ட் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். அதில் எல்லாத்துலேயுமே நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் போனீங்கன்னா கடைசியில் இந்த சப்மிட்டட் ஃபார்ம் ஆப்ஷன் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு எப்போ அப்பாயின்மெண்ட் தேவையோ அப்போ நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி பேமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போது இந்த பே அண்ட் ஷெட்யூல் அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் எந்த வகையில் பேமெண்ட் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னு செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் வரும். இப்போலாம் மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையும் டெபிட் கார்டு கண்டிப்பாக கையில் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு டெபிட் கார்டை பயன்படுத்தி பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் இன்டர்நெட் பேங்கிங், கிரெடிட் கார்டெலாம் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு எது மூலியமாக வேணாலும் பே பண்ணிக்கலாம். செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் பே பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சலானை மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த நெக்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஒரு தடவை கன்ஃபார்ம் கேட்கும். நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெரிஃபிகேஷனுக்கு போக வேண்டிய passport ஆஃபீஸ் செலக்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் இந்த இடத்துல கிளிக் பண்ணி உங்களுடைய passport ஆஃபீஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே அட்ரஸ் வரும், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து இந்த கேப்சா கோடை டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததும் அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பாயின்மெண்ட் டேட் என்னைக்கோ அதை செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் வரும். இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா காலண்டர் ஓப்பன் ஆகும். அதில் க்ரீன் கலரில் இருக்க டேட்ஸ் எல்லாம் அப்பாயின்மெண்ட் அவைலபிளாக இருக்குது அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ உங்களுக்கு எந்த டேட் கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அந்த டேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இந்த பே அண்ட் புக் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேமெண்ட் பேஜுக்குள்ளே போயிடும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங். இதில் எஸ்பிஐ, அதர் பேங்க் அப்படின்னு ரெண்டு பிரிச்சிருக்காங்க. ரெண்டுக்குமே சார்ஜஸ் இல்லை. ஸோ நீங்கள் எந்த பேங்க்லேருந்து வேணாலும் பே பண்ணிக்க முடியும். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கார்டு பேமெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் டெபிட் கார்ட்ஸ், அதுக்கு சார்ஜஸ் கிடையாது. அதே மாதிரி அதர் பேங்க் டெபிட் கார்ட்ஸ்க்கும் சார்ஜஸ் கிடையாது. அதாவது ஏடிஎம் கார்டுக்கு சார்ஜஸ் இல்லை. பட் நீங்கள் கிரெடிட் கார்டுலேருந்து பேமெண்ட் பண்ணிங்கன்னா இருபத்தி ஆறு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எதுலேருந்து பேமெண்ட் பண்ணணுமோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா கடைசியில் ஒரு தடவை கன்ஃபார்ம் கேட்கும், கன்ஃபார்ம் கொடுத்துருங்க.
அடுத்து உங்களுடைய கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு பே கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஓடிபியை இதில் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லி பேஜ் வரும். ஸோ நீங்கள் அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல உள்ள அந்த கிளிக் here ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு passport வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இதில் இந்த அப்ளிகேண்ட் ஹோம் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் அந்த view saved and submitted applications அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் இருக்கும். இப்போது அதை செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா track application status, appointment history, track payment status, print application receipt, payment receipt, இது மாதிரி எல்லா ஆப்ஷனும் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பேமெண்ட் ரெசிப்ட் எல்லாம் இங்கேருந்தே பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும். அடுத்து இந்த பிரிண்ட் அப்ளிகேஷன் ரெசிப்ட் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கீழே உங்களுடைய பேமெண்ட் பெய்டு இந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ நீங்கள் இதையும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் ஆன்லைனில் passport அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ். ஸோ நீங்கள் இந்த ப்ராசஸ்லாம் ஆன்லைனில் முடிச்சுட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் டேட்டில் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு கரெக்டாக போய் கலந்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் என்னென்ன ப்ரூஃப் எல்லாம் இதில் செலக்ட் பண்ணீங்களோ அதெல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க.
அடுத்து இந்த பிரிண்ட் அப்ளிகேஷன் ரிசிப்ட், அதாவது ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கான ரிசிப்ட், இந்த டாக்குமெண்ட் எல்லாம் ஒரிஜினல் கையில் எடுத்துகிட்டு போகணும். மறக்காதீங்க, ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும்.
அப்பாயின்மெண்ட்டில் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து உங்களுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன், அது முடிஞ்சதும் passport வந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நட்புகளும் உறவுகளும் பயன்பெற இந்த வீடியோவை முடிந்த அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் உங்களை தொடர்ந்து வந்து சேர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.